உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை வண்ணாரப்பேட்டை அரிமா சங்கம் முன்னூற்றி இருபத்தி நான்கு எல் மாவட்டத்தின் ஐந்தாம் ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னூற்றி இருபத்தி நான்கு எல் மாவட்டத்தில் ஆளுநர் அரிமா டி. சேகர் அவர்கள் கலந்து கொண்டார்கள். புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு நிகழ்ச்சியை முன்னாள் ஆளுநர் மற்றும் வட்டார தளபதி ஊர்காவல் படை அரிமா டாக்டர் விட்டோ பிளாக்கா செய்து வைத்தார். சங்கத்தின் புதிய உறுப்பினர்களுக்கு பதவியேற்பு நிகழ்ச்சியை இரண்டாம் நிலை ஆளுநர் அரிமா துரைராஜ் செய்து வைத்தார். முதல் நிலை லயன் டாக்டர் சந்திரசேகர் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். முன்னாள் ஆளுநர்கள் அரிமா ராஜன் சீனிவாசன், அரிமா சி. ஜெகன், அமைச்சரவை செயலாளர் அரிமா ராஜேஷ்குமார், அமைச்சரவை பொருளாளர் அரிமா குமரகுரு மற்றும் அரிமா பரமசிவம், சக்கரவர்த்தி, அசோக்குமார், கணேசன், மணிமாறன், மண்டல தலைவர் அரிமா பிரகாஷ், முன்னாள் தலைவர்கள் அரிமா ஆரோக்கியதாஸ், உதயகுமார், வட்டார தலைவர் அரிமா பிரபாகரன், சென்னை வண்ணாரப்பேட்டை புதிய நிர்வாகிகள் ஜேம்ஸ், தலைவர் ராமசுப்பிரமணியன், செயலாளர் மோகன்ராஜ், பொருளாளர், துணைத் தலைவர்கள் ரத்தினவேல் சுப்பிரமணியன், அருண்குமார் போன்ற உறுப்பினர்கள் மாவட்டத்தை நிர்வகிக்கும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இன்றைய தினம் எங்களுடைய ஐந்தாவது இன்ஸ்டாலேஷன் வருகை தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் போட்ட இன்விடேஷன்ல போட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. எனக்கு வரணும்னா கோபம் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா இது? அதனால முதல்ல இந்த இவங்களுக்கு, ஏன்னா அவங்க நேரத்தை, பொன்னான நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்துக்கிறாங்கன்னா நம்ம கிளப்பு மேல உள்ள பாசத்தும் பற்றுதலும் அதனால தான் அவங்க வராங்க. அதனால மீண்டும் ஒரு முறை இவங்க அனைவருக்கும் ஒரு கைத்தட்டி நம்ம நன்றியை சொல்வோம். இப்பொழுது முதல் கட்டமாக நம்முடைய லைன் துரை சார், செகண்ட் பிடிஜி, இந்த ஆண்டு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் வந்து நம்ம லைன்ஸ்க்கு இதுல வந்து பத்து ஆண்டுக்கு மேல, பதினாலு ஆண்டுக்கு மேல இங்க பணி செய்து வருகிறார். இந்த சமூக பணி தான். இந்த லைன்ஸ்லனாவே நம்ம சேவை செய்து தான் வரோம் மற்றவங்களுக்கு. மிக மிக சிறந்த நிர்வாகி அவர். சிஎஸ், சிடி, அதாவது கேபினட் செக்ரட்டரி, கேபினட் ட்ரெஸரர், இப்படி பல்வேறு பதவிகளை வகித்தவர். இன்னும் இரண்டு ஆண்டில் நமது மாவட்டத்தின் கவர்னராக வரக்கூடியவர். மிக சிறந்த ஆற்றல் மிக்க தலைவர். அவர்கள் நம்ம சங்கத்தின் புதிய உறுப்பினர்களை இன்றைய தினம் இன்ஸ்டாலேஷன் பண்ண போறார். அவரை நம் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
நிறைய சேவை செஞ்சிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம நீங்க கொடுக்குற ஒவ்வொரு சந்தா இருக்கு இல்லைங்களா, நம்ம கட்டுற சந்தா இருக்கு இல்லையா, ச- நீங்க வந்து சங்கத்துக்கு கட்டுவீங்க. Affiliate with this club or with Lions Club International, I now ask that you respond to my word with a simple "I do" or "I will." Do you hereby accept the membership in the Washermanpet Lions Club, knowing that you are encouraged to practice in the function of the club? நீங்க வலது கை உயர்த்தி ஐ டூ சொல்லுங்க. வலது கையை உயர்த்தி I do. I do. To the best of your ability.
மிக்க நன்றி. You are now officially a member of the Lions Club of Chennai Washermanpet. நம்ம சேர்ந்துட்டா அவங்கள நம்ம வழி நடத்தி கொண்டு போகிறது நம்மளோட பொறுப்புல இருக்கு. ஸோ அவங்க வலது தலைவர் சார். நன்றி சார். ஆமாம்.
இந்த சங்கம் பல பெருமைகளை பெற்றிருந்தாலும் கூட ஏற்கனவே நீங்கள் இப்பொழுது சொல்லியது போல என்சிஎஃப் சேவை ஐம்பத்தொரு சேவை இந்த வருடம் ஆ- ஆயிரம் நூறு சேவை செய்வதாக இருக்கின்றார். அது இந்த எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அடுத்து சென்ற ஆண்டே லயன் உதயகுமார், லயன் பிரபாகர் அவர்கள் அஹ், இந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு டாலர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த ஆண்டு மேலும் அஹ், ஒவ்வொரு சங்க அஹ், சங்க உறுப்பினர்களின் சார்பாக அல்லது அவர்களுக்கு மொத்தமாக அஹ், நம்முடைய மாவட்டம் குறிப்பிடக்கூடிய அல்லது இன்டர்நேஷனல் குறிப்பிடக்கூடிய என்சிஎஃப் பங்களிக்க பங்கு- பங்களிப்பை அளித்து அதற்கு மேலும் அளித்து இந்த மாவட்டம் ஒரு சிறப்பான மாடல் கிளப்பாக மாறும் என்பதை உறுதி கூறுகிறீங்களா? உறுதி கூறுகிறீங்களா? கண்டிப்பாக இதை வந்து வருஷ கடைசியில் இல்ல, முதல் மூணு மூணு மாசத்துல செஞ்சிருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆக இது போன்ற பலவிதமான செயல்களை சொல்வதோடு மட்டுமல்லாமல் செய்து முடித்தபின் சொல்லுகின்ற ஒரு அருமையான அந்த சங்க நிர்வாகிகளை போற்றி பாராட்டி வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வருடமும் என்னோடு துணைப்பிரியம் செயலாளர் ராமசுப்ரமணியம் அவர்களும் பொருளாளர் திரு மோகன்ராஜ் அவர்கள் இணைந்து நம்ம சார் சொன்னாங்க, நம்ம நூறு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லிட்டேன். இன்னொரு ஆசை என்னன்னா, நம்ம நூறுன்னா நூற்றம்பதே பண்ற அளவுக்கு நம்ம எல்லாமே மூணு பேருமே வந்து நம்ம கிளப் வந்து ஒரு ஸ்பெஷாலிஸ்ட் கிளப்ன்ற மாதிரி நல்லபடியாக நம்ம கொண்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாருடைய உறுப்பினர்களும் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். மேலும் இன்று வந்த திரு கணேசன் சார் அவர்களுக்கும் திரு நாசர் சார் அவர்களுக்கும் எங்களுடைய ஜிஎஃப்டி சார் ஜிஎஸ்டி திரு அசோக்குமார் சார் அவர்களுக்கும் செக்ரட்டரி திரு மணிமாறன் சார் அவர்களுக்கும் ஜிஎஸ்டி அவங்க அவருக்கும் சக்கரவர்த்தி சார் சக்கரவர்த்தி சார் பற்றி சொன்னோம்னா அவர் வந்து பண்றதெல்லாம் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் தான். எனக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை, ஏன் நம்ம சக்கரவர்த்தி சார் மாதிரி பண்ணணுமோன்னு சொல்லிட்டு ஆசை. ஆனா அது விரைவில் சக்கரவர்த்தி சாரோட சூப்பரா பண்றதுக்கு எங்க கிளப் என்னைக்குமே துணை புரிந்து எல்லா காரியத்தை செய்வேன் என்று நான் வாக்குறுதி கொடுத்து. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா சார், எங்களுடைய முன்னாடி ஜோன் பர்சன் திரு முரளி சார் எங்க கிளப்னு சொல்லி சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் வந்துருவாரு. அதனால அவருக்கே இந்த நேரத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சார். திரு பரமசிவன் சார் இல்லைன்னா நாங்க கிடையாது, புரியுதுங்களா? என்னை வந்து அவர் புள்ள மாதிரி இது வரைக்கும் நினைச்சிட்டு இருக்காரு அவரு. அதனால அவருக்கு நன்றி. அதே மாதிரி அன்பான வேண்டுகோள் கவர்னர் சார், திரு நாசர் சார எங்களுடைய கிளப்பு கொண்டாடப்பட்ட கிளப்புக்கு கொடுக்கும்போது தாழ்மையில கேட்டுக்கொள்கிறேன்.
Horse clubs. But எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எத்தனை கிளப் நம்ம வந்து மந்த்லி போர்ட் மீட்டிங் பண்றோமோ தெரியாது. பட் சிம்பிளாகவும் போர்ட் மீட்டிங்கை எப்படி பண்ணணும்னா அது வந்து வண்ணாரப்பேட்டை கிளப்பு கிட்ட தான் இருக்கு. அது எவ்ரி மந்த்து இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மீட்டிங் கூட அவங்க வந்து மிஸ் பண்ணதே இல்லை. ஆஹ் அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னாலும் கூட அவங்க ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் ஒரு ஒரு மந்த்தும் மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு தடவையும் எனக்கு தெரியும் இந்த மீட்டிங் நடக்குது, போட்டோஸ் வரும், பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி சர்வீசஸ் வந்து அவங்க வை- வைக்கிற இடம்னா போறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். இல்ல இருக்கிறத சொல்லிடுறேன், ஏன்னா அவங்க பண்றாங்க, அதுதான் தேவை. சுத்தி சுத்தி அந்த ஏரியால தான் பண்றீங்க. இதை வந்து இப்ப ஜேம்ஸ் சொல்லும்போது நூத்தம்பது ப்ராஜெக்ட் அப்படின்னா நாங்க இப்ப எங்க காலண்டர்ல நூத்தம்பது நாள் ஒதுக்கணும்னு இப்ப நான் பிளான் பண்ணணும்னு எனக்கு அஹ், பெரிய டாஸ்க் தான். ஏன்னா நான் மீட்டிங் கூட வர விரும்புறது இல்லை, சர்வீஸ்க்கு வருவேன் கண்டிப்பா. I will try to attend the services. இந்த கிளப் வந்து இன்னும் இப்போதான் ஒரு ஜோன் சேர்மன் கொடுத்துருக்கு, பத்தாது. இன்னும் ஜேம்ஸுக்கு இன்னும் துணை நின்று அந்த நூத்தம்பது ப்ராஜெக்டை முடிக்கணும். நூத்தம்பது ப்ராஜெக்ட் மாத்திரம் இல்ல, நமக்கு எப்பவுமே சேலஞ்சிங்னா ராயபுரம் கிளப் தான் நம்பர் ஒன்னு. கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு ப்ராஜெக்ட் பண்ணுவாங்க. டாப் த்ரீல நீங்க வரணும்ன்றது என்னுடைய ஆசை. Let us try top த்ரீல. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து நல்லா செய்யணும்னு வாழ்த்தி, எங்களோட உதவி என்ன வேணுமோ எங்களை கேளுங்க, நாங்க கூட இருக்கிறோம். Thank you, thank you for the opportunity.
டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க எல்லாரும் பொறுப்புகள் எடுத்து, ஏன்னா எல்லாருக்கும் திறமைகள் இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் உங்க எல்லாருக்கும் இங்க திறமைகள் இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு உங்களை கட்டுப்படுத்தி அப்படி உட்கார்ந்துருக்கீங்க. வெளியே வாங்க, வெளியே வந்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு உறுதுணையா இருங்க. ஒண்ணு. ரெண்டாவது சர்வீஸ் வந்துட்டு இப்போ ஜேம்ஸ் சொன்னார், ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சர்வீஸுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உங்க பிரசிடண்ட்டை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கீங்க. அவருக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டு நன்றி.
இந்த வருஷம் அவர் தலைமையில அஞ்சு கிளப் உள்ள வரப்போகுது. அதை போய் ஆறு கிளப்பா சூப்பர். அது இந்த கிளப் என்ன ஸ்பான்சர் பண்றதுன்றத பாருங்க. வண்ணாரப்பேட்டை கிளப் ஸ்பான்சர் பண்ற கிளப் தான் இப்போ நமக்கு பேச வேண்டிய விஷயம். அதனால அவரோட அசைன்மெண்ட் ரொம்ப பெருசு. அது சிம்பிளா ஈஸியா நடத்தக்கூடிய டேலண்ட் எல்லாம் அவருக்கு இருக்கு. அவருடைய டீம் அத்தனை பேருக்கும் இருக்குன்றது நமக்கு நல்லா தெரியும். அதனால இன்னைக்கு இங்க நம்ம அவருடைய அஜெண்டாவா நாங்க ஃபிக்ஸ் பண்றதே வந்து இந்த கிளப் அட்லீஸ்ட் ரெண்டு கிளப்பை இந்த வருஷம் ஸ்பான்சர் பண்ணி ஆகணும் சார். ஜிஎம்டி நீங்க பிஆர்ஓ எவ்வளவு எஃபோர்ட் போட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
உங் உங்களோட பிஆர்ஓ அடுத்த அந்த பொறுப்பு வந்து அதே சங்கத்துக்குள்ளதான் இருக்கணும்னு சொல்லி அடுத்த பிஆர்ஓ ஜேம்ஸ் சாரை எப்படி நீங்க ட்ரெயின் அப் பண்ணீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியே பண்ண மாதிரியே இந்த ஜிஎம்டியோட பொறுப்பை கண்டிப்பா இன்னைக்கு மாவட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொறுப்பு உங்களோட பொறுப்பு தான். இந்த பொறுப்பை நீங்க தான் நிறைவேற்றணும்ன்றது எல்லாரோடைய ஆவல். அதை நீங்க தனிப்பட்ட முறையில நிறைவேற்ற முடியாது. உங்களுடைய சக சங்க உறுப்பினர்களோட தான் இதை செய்யணும். இதுதான் உங்களுக்கு இந்த சங்கத்தின் பேர்ல இருக்க மரியாதையோட கூடவே நாங்கள் ஒரு ரிக்வஸ்ட் அண்ட் அப்ளிகேஷன் இதுதான். நம்ம எல்லாரும் இருக்கோம், என்ன பெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத இந்த தாக்கம் வந்து அவங்களுக்கு அதுல நல்ல ஃபினான்ஷியலாக சவுண்டான பீப்புளெலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் நம்ம கொடுக்குற சேவையை பார்த்து நம்மளுடைய சங்கத்துல வந்து உறுப்பினராக சேரணும். அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய சேவைகள் எல்லாமே ரிமார்க்கபிள் சர்வீஸாக இருக்கணுன்றதான் நாங்கள் பார்க்கறது. சின்ன சின்னதாக நம்ம சேவை பண்றது எப்பயும் பண்றோம்.
அடுத்து இருபத்தஞ்சாம் தேதி கேபினட் மீட்டிங் இருக்கு, கிண்டி ஆபிஸ் ஹோட்டலில் இருக்கு. அதுக்கப்புறமா நம்மளுடைய ஆவலுடன் எதிர்பார்க்கும் பிஎஸ்டி அண்ட் டிசி ஃபாரம் வந்து ஆகஸ்ட் பத்து பதினொன்று தேதியில வச்சிருக்கிறோம். இந்த கிளப்ல இருந்து மேக்ஸிமம் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஸ்ட்ரிக்ட் எதிர்பார்க்குது. நன்றி, வணக்கம்.
பதவி ஏற்றிருக்கும் லயன் ஜேம்ஸ் சார் அவர்களுக்கும் மாவட்ட ஆளுநர் உள்ளிட்ட அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட பொருளாளர் என்ற முறையில் எனக்கு ஒரு சில பணி இருக்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி மாவட்ட அமைச்சரவை பதவியேற்பு விழா இருக்கின்றது. அதற்கு உங்கள் சங்கத்தில் இருந்து அனைவரும் அதிக உறுப்பினர் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து கலந்து கொள்ள வேண்டும்.
Audio Jungle. Audio Jungle.
இன்றைய தினம் நம்முடைய சென்னையில் உள்ள அரிமா மாவட்டம் முன்னூத்தி இருபத்தி நாலு எல்லில் உள்ள மிக அருமையான ஒரு சங்கமாக இருக்கக்கூடிய சென்னை வண்ணாரப்பேட்டை சங்கத்தில் புதிய நிர்வாகிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்காக நிர்வாகிகளை பதவியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். மிகச்சிறந்த சேவையை வண்ணாரப்பேட்டை பகுதியிலும் அதனுடைய சுற்றுவட்டார பகுதியிலும் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அனைத்து அரிமா உறுப்பினர்களும் ஹோம்கார்டு சேவையில் ஏற்கனவே தங்களை பணி ப- பணி நிமித்தமாக ஈடுபடுத்திக் கொண்டுள்ளார்கள். அவர்கள் பொதுமக்களுக்காகவும் சமுதாயத்திற்காகவும் எப்பொழுதெல்லாம் தேவை ஏற்படுகின்றதோ, எப்பொழுதெல்லாம் இயற்கை பேரிடர் ஏற்படுகின்றதோ அந்த இடத்திலெல்லாம் முன்னிலை வகித்து மிக அருமையாக சேவையை தொடர்ந்து செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நம் மாவட்டத்தின் சார்பாகவும் மாவட்ட ஆளுநர்களின் முறையிலும் மற்ற முன்னாள் மாவட்ட ஆளுநர்களின் சார்பாகவும் அனைத்து அமைச்சர்களின் சார்பாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள மிகவும் நன்றியோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்.